இதுலேயும் ஒரு மகேந்திரா நிற்கிது. இது வந்து மகேந்திரா KUV 100, 57,90,000. Manufacturing year வந்து 2022. ஜூஸ்ட் 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 55,800 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். 57,90,000 மகேந்திராவோடது. இதை பாருங்கள், 25 லட்சம் கட்டினா எடுத்து போகலாமா? மாதம் வந்து 60,000 தான். சுசுகி wagon R, Suzuki wagon R இது 80,90,000, 2023 மாடல், 650 cc petrol. 25 லட்சம் கட்டுனா எடுத்து போகலாம். மாதம் வந்து 60,000 தான் மாதம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி கார்கள் நிற்கிது. இந்த சுசுகி கார்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 15 லட்சம் கட்டுனா எடுத்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இதை பாருங்கள், இது வந்து நீங்கள் 10 லட்சம் கட்டுனா எடுத்து போகலாம். மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 27 லட்சம் தான் இந்த காருக்கு. சுசுகி ஆல்டோ, சுசுகி ஆல்டோ மொத்தம் வந்து 40,90,000. மேனுஃபேக்சரிங் இயர் வந்து 2016, ரெஜிஸ்டர் வந்து 2016, 796 cc petrol manual juice. Mileage வந்து 1,97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். 1,97,000 கிலோமீட்டர் ஓடணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 லட்சமாக. 10 லட்சம் கட்டுனா எடுத்து போகலாம். மாதம் வந்து 27 லட்சம் தான் சுசுகி ஆல்டோ. இது வந்து உள்ளக அமைப்பு. உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது. டேஷ்போர்ட் நல்லா இருக்குது. என்ன வந்து கிலோமீட்டர் வந்து 1 லட்சத்துக்கு மேலே ஓடி இருக்குது. ஆனால் விலை வந்து 40 லட்சம். அதான் கொஞ்சம் கூடையாக இருக்குது. இங்கே எல்லாமே 40 லட்சத்துக்குள்ளே வந்து நிறைய கார்கள் இருக்குது. உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இது வந்து மற்றும் ஒரு வேறு ஒரு கார் தொகுதி. இத்தனை நாளும் காட்டின ஷோரூம் இல்லை, இது வந்து வேறு ஒரு ஷோரூமுக்கு வந்துருக்கேன். ஸோ இங்கே வந்து நிறைய கார்கள் நிற்கிது. கொஞ்சம் விலை குறைஞ்ச கார்களாக பார்த்து பார்ப்போம். இந்த எல்லா விலைகளுக்குமே இருக்குது. இது வந்து முன்னுள்ள ஷேப். இது மெனுவல் தான். இதுவும் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு, இது பின்னுக்குள்ள அமைப்பு. இது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெனால்ட் தான். இது வந்து ரெனால்ட் KYDன்னு போட்டிருக்கு. இது வந்து ரெனால்ட் கே வீட் என்னவோ போட்டிருக்கு. 37,50,000. மேனுஃபேக்சரிங் இயர் வந்து 2016. 800 சிசி இன்ஜின். இது வந்து 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். மேனுவல். 37,50,000. உள்ளே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 37,50,000 தான். இது வந்து மெனுவல் தான். இது வந்து ரெனால்ட் KYD என்னவோ போட்டிருக்கு. மாடல் சரியாக வருதில்லை. உள்ளுக்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் உள்ளுக்குள்ள கண்டிஷன். ஒரு சின்ன ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது. சீட்டு கொஞ்சம் கவரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் இருக்குது. ஏன்னா டேஷ்போர்ட் கவர் எல்லாம் நல்லா இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து பின்னுக்குள்ள அமைப்பு. இது இந்த பின் சைட்டு. இது வந்து ரெனால்ட், போட்டிருக்கு ரெனால்ட் KYID KY. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகியில் டைஹட்ஸ் 63,75,000. மேனுஃபேக்சரிங் இயர் வந்து 2016, ரெஜிஸ்டர் வந்து 2020. 650 சிசி இன்ஜின், பெட்ரோல் யூஸ்ட், 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். டைகட்ஸு அட்ராய் இது போட்டிருக்கு. இதை பாருங்கள், இது வந்து டைகட்ஸு தான். டைகட்ஸு அட்ராய் 64,90,000. மேனுஃபேக்சரிங் இயர் வந்து 2016, ரெஜிஸ்டர் 2020. 650 சிசி பெட்ரோல் யூஸ்ட். மைலேஜ் வந்து 53,340 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். 53,340 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதை பாருங்க, இங்கெல்லாம் ஒரு கார் தொகுதி நிற்கிது. இதுவும் வந்து அதே தான். இது வந்து டைகட்ஸு அட்ராய் 64,90,000, 2014ஆம் ஆண்டு மாடல், 2018 ரெஜிஸ்டர், 650 சிசி, 1,28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஆனால் 64 லட்சம். ஒரு வேன் மாதிரி, மினி வேன் மாதிரி.
இது பாருங்க, இது வந்து சுசுகி எவ்ரி 64,90,000. மேனுஃபேக்சரிங் இயர் வந்து 2015, ரெஜிஸ்டர் வந்து 2017, 650 CC petrol used van. Mileage வந்து 58,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கான். சுசுகி எவ்ரி. இதை பாருங்க, இதுவும் வந்து ஒரு சுசுகி வேன் தான். இது நிசான், இது நிசான் கிளீப்பர், நிசான் கிளீப்பர்னு போட்டிருக்கு. 89,90,000. மேனுஃபேக்சரிங் இயர் 2024, 2000 ரெஜிஸ்டர். ஓ, 2025 ரெஜிஸ்டரா? 89 லட்சம் வேன். அப்படின்னா ஜீரோ மைலேஜ். இல்லை பாருங்கள், டவுன் பேமெண்ட் வந்து 25 லட்சம் கட்டினா சரியா? மந்த்லி வந்து 77 லட்சம். இங்கே டவுன் பேமெண்ட் வந்து 25 கட்டுனா மந்த்லி வந்து 77 லட்சம் கட்டின மாதிரி எடுத்து போகலாம். நிசான் கிளீப்பர். இது மாதிரி சுசுகி மாதிரி தான், இது சுசுகி வேன் மாதிரி தான். இதை பாருங்கள், இது வந்து மகேந்திரா. இது வந்து மகேந்திராவோடது KUV 100, 56,90,000. Manufacture வந்து 2021, 1198 CC petrol manual used car. 86,000 kilometre ஓடி இருக்கான். 86,000 கிலோமீட்டர் ஓடுனதே 56 லட்சமா? இது பாருங்கள், இதுலேயும் ஒரு மகேந்திரா நிற்கிது. இது வந்து மகேந்திரா KUV 100, 57,90,000. Manufacturing year வந்து 2022. ஜூஸ்ட் 55,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 55,800 கிலோமீட்டர் ஓடி இருக்கான். 57,90,000 மகேந்திராவோடது. உள்ளே நம்ம ஓடி இருக்குங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுள்ள அமைப்பு. ஆனால் வந்து மெனுவல் தான், மெனுவல் கியர் சிஸ்டம் தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் பிளேயர்லாம் சின்ன கொடுத்துருக்காங்க. ஆனால் உள்ளுக்கு நல்லா தான் இருக்குது. இதால் ஒரு கார் நிற்கிது. இது வந்து நிசான் ரூக்ஸ்னு போட்டிருக்கு. 89,90,000, 2023 model, 650 CC petrol auto new car. வெறும் 16 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். நிசான் ரூக்ஸ். இதை பாருங்கள், 27 லட்சம் கட்டுனா எடுத்து போகலாமா? மாதம் வந்து 70,000 தான். 27 லட்சம் கட்டிட்டு மாதம் 70,000க்கு இந்த நிசான் ரூக்ஸை வந்து எடுத்து போகலாம்.
நல்லா அழகாக தான் இருக்குது. உள்ளே எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. உள்ளே பாருங்கள், இதுதான் உள்ளே உள்ள அமைப்பு நிசான் ரோக்ஸோடது. இதுதான் வந்து நிசான் ரூக்ஸோட உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம் தான் நல்லா இருக்குது. அந்த ஆண்ட்ராய்ட் பிளேயர் எல்லாம் போட்டுறதுக்குரிய கேப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து சுசுகி எவரின்னு போட்டிருக்கு. 89, 81,50,000, 2014ஆம் ஆண்டு, 2512 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது நல்ல மாடல் தான். இதை பாருங்கள், 25 லட்சம் கட்டினா எடுத்து போகலாம். மாதம் வந்து 60,000 தான். சுசுகி wagon r, Suzuki wagon r இது 80,90,000, 2023 மாடல், 650 சிசி பெட்ரோல். 25 லட்சம் கட்டுனா எடுத்து போகலாம். மாதம் வந்து 60,000 தான் மாதம். இதை பாருங்கள், இது வந்து 81,50,000மா சுசுகி wagon r. இது பார்த்தீங்கன்னா டைகட்ஸு மீரா. இது வந்து டைகட்ஸு மீரா 71,90,000மா. புதுசு இது, பிராண்ட் நியூ, 650 சிசி.